உபனிஷத்தால ஓதப்பட்டது, ஆழ்வார்கள் வழியாக நாதமுனிகளிடம் பெருகி வளர்ந்தது, ஆளவந்தாரால் வளர்க்கப்பட்டது, ஸ்ரீ பாஷ்யக்காரரால் காக்கப்பட்டு வந்த சித்தாந்தம் தான் ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தம். இது ஸ்ரீ வசிஷ்டாத்வைத சித்தாந்தம் அப்படின்னு ராமானுஜ தரிசனம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. ஸ்ரீ பாஷ்யக்காரர் வந்து பெரும் பங்கு கொண்டதால் அவருடைய தரிசனம் அப்படின்னு சொல்றோம். எம்பெருமானருக்கு பிறகு வரும் ஆச்சாரிய பரம்பரையில வந்து சம்பிரதாயம் தென்கலை வடகலை அப்படின்னு இரண்டு வகையாக பிரிகிறது. இந்த இரண்டு சம்பிரதாயங்கள்லையுமே ஸ்ரீமன் நாராயணன் தான் பரதேவதை அப்படின்றதுலையும் அவன் திருவடிகளை சரணமடைய வேண்டும் அப்படின்றதுலையும் ஸ்ரீவைகுண்டத்துல அவனை சாஸ்வதமாக அனுபவிக்க வேண்டும் அப்படின்றதுலையும் அதுதான் சிறந்த பலன் அப்படின்றதுலையும் இன்னும் பல பொது அம்சங்களிலும் கருத்து வேற்றுமையே கிடையாது. ரெண்டு சம்பிரதாயத்தினாரும் இரு அம்சங்களிலும் ஒருவருக்கொருவர் உதவியை நாடுவதும் புரிவதும் உண்டு. உதாரணமா உபனிஷத்துக்களுடைய உட்கருத்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தெனாச்சாரிய சம்பிரதாயத்தவர்கள் வந்து ஸ்ரீ ரங்கராமானுஜ பாஷ்யத்தை வந்து முக்கியமாக கொள்வதும், அருளிச்செயல்ல வந்து பொதிந்துள்ள விசேஷ அம்சங்களை வந்து அறிந்து அனுபவித்ததற்காக வடகலை சம்பிரதாயத்தினர் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானத்தை நாடுவதும் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. சில வேற்றுமைகள் இருப்பது உண்மைதான். உலகில் ஒரே குடும்பத்தில் உள்ள சகோதரர்களுக்குள் அபிப்பிராய பேதம் ஏற்படுவது உண்டு. நாஸ்திகர்களும் பிற சமயத்தினரும் நம் நம்பெருமானார் தரிசனத்துக்கு பல இன்னல்களை விளைவிக்க முயலும் இந்த நாள்ல எம்பெருமானார் திருவடி நிழல்ல வாழும் அனைவரும் பற்பல பொது அம்சங்களை வந்து சர்ச்சைகளை வளர்த்தாமல் ஒற்றுமையாக இருப்பது சிறக்கும். திருவரங்கத்தமுதனார் வந்து தன்னுடைய ராமானுஜ நூத்தந்தாதியில ராமானுஜனை தொழும் பெரியோர் எழுந்திரை தாடுமிடம் அடியேனுக்கு இருப்பிடமே அப்படிங்கிறார். ராமானுஜனுடைய திருவடிகளே சரணம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவருடைய பெருமையை வந்து பறக்க பேசியிருக்கிறார் அவர். ஆச்சாரிய வள்ளலாக எம்பெருமானார் நாமெல்லாம் உய்ய அருளி செய்த பிரபந்த அமுதத்தில் வந்து என்ன சொல்ற ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்றார் அவர். அனவர்த்தமும் துவயமந்திரத்தை ஜபிப்பது, பாகவத அபசாரத்தை வந்து விளக்க வேண்டியது, இது ரெண்டு விஷயமும் பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கு.
பிரதான சதகத்துல வந்து ஸ்ரீ சுவாமி தேசிகனும் அனுகூல்ய சங்கல்பம் பிரதிகூல்ய வர்ஜனங்களிலே பிராதிகூல்ய வர்ஜனமே பிரதானம் அப்படிங்கிறார். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வந்து விளக்க வேண்டிய முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். வைஷ்ணவர் எல்லோருமே ஒரே குலம். எம்பெருமானுடைய பரத்துவத்துல வந்து முழு நம்பிக்கையாக அவனையே உபாயமாகவும் உபேயமாகவும் பற்றி நிற்பவன் ஸ்ரீ வைஷ்ணவன். அவர்களுக்குள் இந்த கலை பேதங்கள் வந்து ஆத்மா வரையில் சம்பந்தப்படக்கூடாது. நீர்பூத்த நெருப்பு போல எந்த வைஷ்ணவன் எந்த அளவு ஆத்ம குணங்கள்ல நிறைந்தவனாக மகனீயராக இருப்பார் அப்படின்னு நமக்கு தெரியாது. இங்கலம் இப்படி இருக்கும்போது தென்கலை வடகலை அன்பர்கள் தங்களை ஒருவருக்கொரு வந்து குறைவான நினைக்கிறதோ பேசுவதோ நடப்பதோ பெரிய அபசாரம். ஸ்ரீ வைஷ்ணவன் ஒரு வைஷ்ணவனை பார்த்தாலே தண்டம் இட்டுக் கொள்வது அப்படின்றது வந்து சாஸ்திர விகிதம் அது. இப்படி வைஷ்ணவனுக்கு உயர்ந்த ஸ்தானம் சொல்லப்பட்டிருக்கிறது காரணம் அவனுடைய பணிவு, பரந்த நோக்கு. இப்படி இருக்கும்போது ஆச்சாரிய புருஷர்களை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. நடாதூரம்மாள் வந்து ஆச்சாரிய புருஷர்கள் எம்பெருமானுடைய விபவ அவதாரங்கள் அப்படின்னு அவர்களை சாமானிய மனிதராக நினைப்பது மகத்தான அபச்சாரமாகும் அப்படிங்கிறார் அவர். எம்பெருமான் தசா அவதாரங்களை செய்து அருளிதே நம்மை உஜ்ஜீவனம் பண்றதுக்காகத்தான். ஆழ்வார்களும் இங்கு அவதரித்தது அதற்காகத்தான். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் வைஷ்ணவ அன்பர்களுடைய ஆச்சாரிய புருஷன். அவருடைய மகிமையை பற்றி சொற்சக்திக்கு அப்பாற்பட்டது அது. பாதுகா சகஸ்ரத்துல வந்து முதல் ஸ்லோகத்துல துவதக ஸ்ரீரங்க ருத்வீஜ சரணத்ராண சேகராக ஜெயந்தி புவனத்ராண பத பங்கஜ ரேணவக அப்படின்னு சொல்றார். ஒரு வைஷ்ணவன் ஸ்ரீ ரங்கநாதனுடைய ஸ்ரீ சடாரியை சிரசில் வச்சுண்டா வகித்து உலகையே உய்ய செய்கிறான் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது ஸ்ரீ ரங்கநாதனே உகந்தருளி ஒரு வருஷ காலம் வந்து ஈர சொற்களான அருளிச்செயல்களுடைய வியாக்கியானத்தை கேட்டு அத்தனை உற்சவத்தையும் நிறுத்தி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய வியாக்கியானங்களை கேட்ட பெரிய பெருமாள் உகந்தருளி சிறுவனாக வந்து அவரே அருளி செய்த ஒரு தனியனான ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் அப்படின்றத வந்து சாதித்து தன் பக்கலேயே அனவிரதமும் உய்ய செய்த மணவாள மாமுனிகள் கிட்ட அபச்சாரப்படுவது தவறு. பிரதிவாதி பயங்கரம் அண்ணா சப்ததி ரத்னமாலிகா அப்படின்னு சுவாமி தேசிகன் அந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது சுவாமி தேசிகன் கிட்ட அபசாரப்படுபவர்கள் ராமானுஜன் அவர்களுக்கு கருணை திரும்பாது அப்படிங்கிறார். ராமானுஜனுடைய கருணையை பெறாதவன் நரகத்தை அனுபவிப்பான் அப்படிங்கிறார் அவர். இப்படி நரக வேதனையை அனுபவிப்பான் அப்படின்னு. இப்படி சுவாமி தேசிகன் கிட்ட அபசாரப்படுவதும் மிகவும் குற்றம். அவர்களை குறைத்து பேசுவதோ, எந்த மகான்களையும் குறைத்து மதிப்பிடுவதோ, அவர்கள் அருளி செய்யாத கிரந்தங்களை அவர்கள் செய்ததாக கொள்ளுவதோ மகத்தான அபசாரம் அப்படிங்கிறார். நம்மாழ்வார் சொல்றார், அவரவர் தமதம தரிவரி வகை வகை அப்படின்னு பாசுரத்துக்கு இணப்ப அவரவர்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கும் சம்பிரதாயத்தை கடைப்பிடிப்பது நமக்கு தர்மம், அது உயர்ந்த கடமை அப்படின்னு சொல்லலாம். அதை விடுத்து இதர சம்பிரதாயத்தை தூஷிக்கிறது ரொம்ப பாவம். நரசிம்ம மேத்தா ஸ்ரீ வைஷ்ணவ ஜனதோல சொல்றார், ஆத்ம குணங்களை பத்தி வைஷ்ணவருடைய ஆத்ம குணங்களை பறக்க பேசியிருக்கிறார் அவர். அப்படிப்பட்ட ஒரு வைஷ்ணவரை வந்து தரிசிக்கிறதே வந்து ஒருத்தனுக்கு எழுபத்தோரு தலைமுறை நரகம் அடையாமல் காப்பாற்ற போதுமானது அப்படின்றார். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறோமா அப்படின்றதான் முக்கியம். இந்த காரணங்களாக இந்த தென்கலை வடகலை அப்படின்னு அன்பர்கள் ரெண்டு பேருமே அதை விட்டுட்டு வேற்றுமைகளை களைந்து பரஸ்பரம் ஒற்றுமை, சகோதர வாஞ்சை, ஸ்ரத்தை இவைகளை கைகொண்டு ஒழுகுவது நம்மை மட்டுமல்ல இந்த பாரத வாசிகளையும் உய்ய செய்வது. கோயில்களில் வந்து சம்பிரதாயத்தை ஒட்டியது ஒரு சில விஷயங்கள்ல தகராறு நடக்கிறது. சரியோ தவறோ, கோயில்களில் வந்து ஒரு தென்கலையோ வடகலையோ சம்பிரதாயத்தை ஏற்கனவே கைகொண்டு அதை பிரகாரம் நடந்துட்டு இருக்கு. அதை அதை குறித்து சண்டையிடுறதுனால என்ன பிரயோஜனம்? திருப்பதிக்கு போய் பாருங்க, கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொன்னா எம்பெருமானுக்கு சாநித்தியம் உண்டாகிறது அப்படிங்கிறா. எவ்வளோ கூட பகவானை வந்து நம்ம வந்து அவனுடைய கைங்கரியத்தை பண்றோமோ அவ்வளோ கூட பகவானுக்கு சாநித்தியம். அங்க வந்து இது பெரியார் கண்ட உண்மை. அப்படி இருக்கும்போது ஒரு வடகல கோயிலில் வந்து மணவாள மாமுனிகள் சாதித்த ஒரு ஒரு தனியனை வந்து மங்களாசாசனம் பண்றதோ, தென்கல கோவிலில் சுவாமி தேசிகனுடைய மங்களாசாசனத்துக்கு அனுமதிக்காமல் இருப்பதற்கு என்ன நோக்கம்? ஒரு சாதாரண ஒரு பக்தனே வந்து மங்களாசாசனத்தால பகவானுக்கு சாநித்தியம் உண்டாகிறது அப்படின்னா, இந்த மகா புருஷர்கள் ஆச்சாரிய புருஷர்களுடைய மங்களாசாசனத்தால மகிமை கூடுதானே. ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீ பராசர பட்டர் வந்து ஒரு சமயம் கோயிலுக்கு போகும்போது ஒரு நாய் உள்ள நுழைஞ்சிருது அப்படின்றதுனால சுத்தம் பண்றா, ஹோமங்கள் பண்றா, பிராயச்சித்தம் பண்றா. அவர் சொல்றார், ஒரு நாய் நுழைஞ்சதுனால ஹோமங்கள்லாம் பண்றேள், நாயனாகிய அடியன் வந்து தினம் வந்து பகவானுக்கு கைங்கரியம் பண்றான், அந்த கைங்கரியத்தை பகவான் ஸ்வீகரிக்கிறார், இதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்றது அப்படின்னு கேட்கிறார். இது போல மணவாள மாமுனிகளோ அல்லது நிகமாந்த மகாதேசிகனோ மங்களாசனம் பண்ணா அதுக்கு பிராயச்சித்தம் தேவையா என்ன? அது இன்னும் சாதாரண பக்தர்களே கோவிந்தான்னு சொல்லும்போது பகவானுக்கு சாநித்தியம் உண்டாகிறது அப்படின்னா இவாளுடைய தனியன்களை சேவிப்பதால் இன்னும் கூடும் தான், குறையாது. அதனால ராமானுஜதாசர்களாகிய நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இருகலையாரும் சகோதரர்கள், ஆச்சாரிய புருஷர்கள் இருவரும் எம்பெருமானே. அவர்கள் இருகலை சம்பிரதாய கோயில்களை மங்களாசனம் செய்து நமக்கு உயர்வை தரும். அதை விட்டுட்டு ஒத்துமையோட நம்ம வந்து சம்பிரதாயத்தை கொண்டு ஒழுகி வருவது வந்து ராமானுஜனுடைய திருவுள்ளத்துக்கு உகப்பு அப்படின்னு சொல்லலாம்.
இதுக்கு ஒரு உதாரணமாக பார்க்கணும் அப்படின்னாக்கா ஸ்ரீமுஷ்ணம் கோயிலை பார்க்கலாம். தென்னார்காடு ஜில்லால விருத்தாச்சலத்து ஜங்ஷன்லேருந்து ஒரு பன்னெண்டு மைல்ல இருக்கு ஸ்ரீமுஷ்ண கஷேத்திரம். இங்கு பூவராகமூர்த்தி. வடகலை தென்கலை பேதமே கிடையாது. அவரவர் பாத்திரங்களை சேவிக்கலாம். மாத்வர்கள், ஸ்மார்த்தர்கள், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாரும் சேர்ந்து வேத பாராயணம் பண்றா. மத்வாச்சாரியர் இங்க வந்தா அந்த சுவாமிகள் வரும்போது அவரே பூவராக மூர்த்திக்கு பூஜை பண்ணலாம். பஞ்சாங்க படனம், சங்கீதம் அப்படின்னையும் ஸ்மார்த்தர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அத்வைதம், வசிஷ்டாத்வைதம், துவைத்தம் அப்படியே முன் மூன்று தத்துவங்களை சேர்ந்த ஆச்சாரிய பெருமக்கள் இந்த சன்னதியில வந்து ஆதர்சமாக இருப்பதை நம்ம பார்க்கலாம். இப்படி அன்போடு ஆஸ்திகம் தழைப்பதற்கு தான் முயற்சி பண்ணணும். அதுக்குரிய முயற்சிகளில் ஈடுபடணும். முக்கியமாக ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படின்னு ஒரு ஜாதின்ற ஒரு வட்டத்துக்குள்ள குறுக்கி கொண்டு வரக்கூடாது. அது.